திருச்சியில் ஜே பி நட்டா அவர்கள் வாகன பேரணியை மாற்றுப்பாதையில் நடத்த அனுமதி வழங்க காவல்துறைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது கோவையில் அதிநவீன கிரிக்கெட் விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கடலூரில் நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் திருமாமலவன் மற்றும் மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதா ஆகியோரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார் தமிழ்நாட்டில் இதுவரை நூத்தி தொன்னூற்றி ரெண்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் நகைகள் பொருட்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார் சென்னை நாகர்கோவில் இடையே இன்று சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் வாக்குச்சாவடிகளுக்கு வர இயலாத முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களது வீடுகளிலேயே நேற்று அஞ்சல் வாக்குப்பதிவு நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் கொண்டு செல்லப்பட்ட பாஜக வேட்பாளர் நயினார் ராகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான மூன்று கோடியே தொண்ணூற்றி லட்சம் ரூபாய் பணம் தாம்பரம் ரயில் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டது கோவை விமான நிலையத்தில் டிஜி யாத்ரா திட்டம் ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் எட்டாயிரத்தி ஐம்பது வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என்று தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பின் கல்லூரிகள் ஜூன் பத்தொன்பதாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக கல்லூரி கல்வி இயக்கம் தெரிவித்துள்ளது நாடாளுமன்ற தேர்தலையொட்டி கோவையில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார் ஐபிஎல் தொடரில் மும்பை மற்றும் டெல்லி அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று நடைபெற உள்ளது இந்திய கூட்டணி அரசு அமைந்தவுடன் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் வாடிக்கையாளர்களின் வசதிக்காக ஏடிஎம் இயந்திரங்களில் யுபிஐ மூலம் பணம் செலுத்தும் வசதியை கொண்டுவர உள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது மக்களின் நலனுக்காகவே பாஜக கூட்டணியிலிருந்து விலகினோம் என்று அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கமளித்துள்ளார் மதுரை மாவட்டம் வைகை ஆற்றில் இறங்கும் கள்ளழகர் மீது பாரம்பரிய முறைப்படி தண்ணீர் பீச்சி அடிக்க இன்று முதல் முன்பதிவு தொடங்குகிறது என்று அம்மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் அறிவித்துள்ளார் புகழேந்தி அவர்களின் மறைவு திமுகவிற்கு பேரிழப்பு என்று முதலமைச்சர் மு அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார் புதுச்சேரியில் மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் மு அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து நூறாவது நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தப்பட்டது வெளிநாட்டிற்கு கூடுதலாக பத்தாயிரம் டன் வெங்காயம் ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஏப்ரல் எட்டாம் தேதியாகி நாளை சூரிய கிரகணம் ஏற்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் ஐபிஎல் போட்டிகள் நடைபெறும் ஆறு நாட்களுக்கு கூடுதல் மின்சார ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் திருச்சியில் மேற்கொள்ளவிருந்த ரோட் ஷோவிற்கு திருச்சி மாநகர காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது ஓசூர் அருகே உரிய ஆவணங்கள் இன்று எடுத்துச் செல்லப்பட்ட பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது சென்னையில் ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது ஆகிறது ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்